ஒன்றிய அமைச்சர் முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிறார். தேசிய பேரிடர் நிதின்னு நான் உன்னை கொடுக்க முடியாதுன்னு தான் அவங்க சொல்ல வராங்க. ஆனா அப்படி ஒண்ணு சட்டத்திலேயே இல்லைன்றாங்க. சட்டத்துல தேசிய பேரிடர் ரெஸ்பான்ஸ் ஃபண்ட்னு இருக்குங்க. இதுல யாரும் தன்னோட பேக்கெட்ல இருந்து காசு எடுத்து தள்ள. ஆனா ஒரு ஆத்திரமும் கோபமும் இருந்த நிர்மலா சீதாராமனுடைய உரையில நிவாரணம் இல்லை.
அதை தவிர மத்திய அரசு நேஷனல் டிசாஸ்டர்னு ஏன் அனௌன்ஸ் பண்ணல? இல்லைங்க, அந்த சிஸ்டமே இல்லை.
ஒரு மனித இடரை ஒன்றிய ஆட்சியும் அதனுடைய சிபிசிஎல் என்கிற அந்த எண்ணெய் கழிவுகளை திறந்து விட்ட ஒரு தனி ஒரு நிறுவனமும் செஞ்சது. அதை பத்தி இந்த பிரஸ் மீட்ல ஏன் பேசல?
உங்களுக்கு விவரம் யார்ட்டையாவது வந்து பெட்ரோலியம் நேச்சுரல் கேஸ் மினிஸ்ட்ரியிலேருந்து கேட்டு அனுப்புறோம்.
பிரதமர் அப்பாயின்மெண்ட் கொடுத்து முதல்வர் போகாம இருந்திருந்தா இதே வாய் எப்படி எல்லாம் பேசும். என்னன்னா, மணிப்பூர் ஒரு வருஷம் எரிஞ்சா அங்கேயே போகாத பிரதமர் ஒரு நாள்ல முதல்வர் ஒரு இடத்துக்கு போகணும்னு சொல்ற கட்சி இது. வந்து உண்மையில அவங்க என்ன பண்றாங்கன்னா மோடியை கிண்டல் பண்றாங்க. ரேஷன் அட்டையே இல்லாதவங்களுக்கும் நிவாரணம் வேணும், வங்கி கணக்கே இல்லாதவங்களுக்கும் நிவாரணம் வேணுங்கிறது தான் சரியான கோரிக்கை. இன்னொன்னு கேட்கிறேன், இந்த ஆறாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் உயர்த்தி கொடுக்கணும்னு தமிழ்நாட்டுல அரசியல் பண்ணதுல பிஜேபி. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இந்த பத்தாயிரமா உயர்த்தி கொடுக்கறதுக்கு காசை நான் தரேன்னு சொல்லட்டுமே.
நிர்மலா சீதாராமன் செய்தியாளர்கள் சந்திப்புல தேசிய பேரிடரா தமிழ்நாட்டுல ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளை அறிவிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
இல்ல, தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்ட ஒரு பேரிடருக்கு பதில் சொல்றதுக்காக நிர்மலா சீதாராமன் பேசுறாங்க. பொதுவா பாதிக்கப்பட்ட மக்கள் ஒரு அமைச்சர் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்பாங்க. அப்போ அவங்க பேச்சுல ஒரு அக்கறை இருக்கணும். எங்கேயாவது அக்கறைன்னு ஏதாவது இருக்கான்னு தேடி தான் பார்க்க வேண்டியிருந்தது. இன்னொன்னு, ஒரு முதலமைச்சர் பல்வேறு அதிகாரிகளோட விவாதிச்சுதான் என்ன உதவி மாநிலத்துக்கு தேவைன்னு கேட்குறாங்க. சட்டத்துல இல்லாத ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்தினா இவங்க வந்து ஓகே அதுக்கு ஒரு பதில் சொல்லலாம். இன்னொன்னு, அரசு ரீதியான தகவல் தொடர்புகள் செய்யற ரெண்டு பேருமே ஐஏஎஸ் அதிகாரிகள், அமைச்சர்கள் தான். ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, புதிய கண்டுபிடிப்பு மாதிரி தேசிய பேரிடர் அப்படின்னு அறிவிக்கிற வழக்கமே இல்லை அப்படின்னு ஒரு அறிவிப்பு செய்யறாங்க. ஆனா தமிழ்நாடு அரசு கேட்கறது என்ன, மாநில அரசுக்குன்னு இருக்கிற நிதியை ஒன்றிய அரசு விடுவிச்சிருக்கு. விடுவிச்ச நிதியை நாங்க செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது இல்லாமையும் கூடுதலான செலவை ஃபுல்லா மாநில அரசு தான் செய்யுது. இப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, தொள்ளாயிரம் கோடி அவங்க தொள்ளாயிரம் கோடி அவங்க கொடுத்தா முந்நூறு கோடி மாநில அரசு கொடுக்கணும்னு சட்டம். வெறும் ஆயிரத்தி இருநூறு கோடியில இப்ப இருக்கிற பிரச்சனைகளை தீர்த்தர முடியுமா? பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல மக்களுக்கு இழப்புன்னா அப்ப எவ்வளவு நிவாரணம் செய்யணும், எவ்வளவு மறுகட்டமைப்பு செய்யணும்?
ஆனா ஒன்றிய அமைச்சர் முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிறார். என்னன்னா, தேசிய பேரிடர் நிதின்னு நான் உன்னை கொடுக்க முடியாதுன்னு தான் அவங்க சொல்ல வராங்க. ஆனா அப்படி ஒண்ணு சட்டத்திலேயே இல்லைன்றாங்க. சட்டத்துல தேசிய பேரிடர் ரெஸ்பான்ஸ் ஃபண்ட்னு இருக்குங்க. அது இல்லாமையும் ஒன்றிய அரசு நினைச்சா மாநில அரசுக்கு நிதி கொடுக்க முடியும். ஒரு அதிகமான வரி கொடுக்கிற ஒரு மாநிலத்துல மக்கள் நல்ல வாழ்நிலையில் இருந்தாங்கன்னா இன்னும் அதிகமான வரி ஒன்றிய ஆட்சிக்கு கிடைக்கும். அப்ப நெருக்கடியில் இருக்காங்கன்னா நிதியை ஒதுக்கி அதன் மூலமா மக்கள் இப்ப இடரிலிருந்து மீட்டு தொழில்களை நிவர்த்தி செஞ்சு நல்ல நிலைமைக்கு கொண்டு வர போறீங்க. அவ்வளவுதானே பண்ண போறீங்க. இதுல யாரும் தன்னோட பேக்கெட்ல இருந்து காசு எடுத்து தள்ள. ஆனா ஒரு ஆத்திரமும் கோபமும் இருந்த நிர்மலா சீதாராமனுடைய உரையில நிவாரணம் இல்லை. அதுதான் சொல்ல வேண்டியிருக்கு.
சார், அதே போல திருநெல்வேலியில மக்கள் கஷ்டப்படும் போது முதல்வர் வந்து அலையன்ஸோட டெல்லியில இருந்தாரு, இங்க வந்து நாங்க அனுப்புன என்டிஆர்எஃப் டீம் தான் இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தையும் முன் வச்சிருந்தாங்க.
இந்த நாட்டுக்கு ரெண்டு பிரச்சனை இருக்குங்க. அதாவது ஒரு நம்முடைய எம்பிக்கள் வெள்ள நிவாரணம் வேணும்னு நாடாளுமன்றத்துக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு சம்பந்தமே இல்லாம தமிழ்நாட்டு எம்பிக்களை கொத்து கொத்தா நீங்க வந்து சஸ்பெண்ட் பண்ணிடுறீங்க. அப்ப என்னுடைய பிரச்சனையை பேசுறதுக்கான இடமா அரசியல் மேடை மாறிடுது. அப்ப நீங்க இந்தியா அணிங்கிறது தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்காக பேசுற ஒரே அணி. ஒன்றிய அரசாங்கம் அதை கண்டுக்கலன்னா, ஒன்றிய அரசாங்கத்தோட மேடையில் அதுக்கு இடம் இல்லைன்னா அப்ப என்ன நடக்கும்? இந்தியா அணியில பேசுறதும் தமிழ்நாட்டுக்காகத்தான். ரெண்டாவது விஷயம், பிரதமர் அப்பாயின்மெண்ட் கொடுத்து முதல்வர் போகாம இருந்திருந்தா இதே வாய் எப்படி எல்லாம் பேசும்? அதையும் கேட்கணும்ல. பிரதமர் வந்து உங்களை பார்க்கவே நேரம் கொடுத்துட்டாரு, ஆனா நீங்க வரல. ஆனா நாங்க என்ன பண்ணோம்? நாங்க நீங்களே இங்க வாங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டு தாங்க இருந்தோம். ஒன்றிய ஆட்சி, ஒன்றிய அரசாங்கம் தன்னோட குழு அனுப்புங்க, அமைச்சர் அனுப்புங்க, சட்டம் எதுவும் அதை செய்யுங்கன்னு சொன்னோம்ல. என்னன்னா, மணிப்பூர் ஒரு வருஷம் எரிஞ்சா அங்கேயே போகாத பிரதமர் ஒரு நாள்ல முதல்வர் ஒரு இடத்துக்கு போகணும்னு சொல்ற கட்சி இது. வந்து உண்மையில அவங்க என்ன பண்றாங்கன்னா மோடியை கிண்டல் பண்றாங்க, பிரதம நம்ம தமிழ்நாட்டு முதல்வரே அல்ல.
சார், அதே மாதிரி திருநெல்வேலியில மக்களுக்கு தேவையானது வந்து அமித்ஷா அவர்கள் கிட்ட பேசி ஒன்பது ஹெலிகாப்டர் அனுப்புனதாகட்டும், நாற்பத்தி ரெண்டாயிரம் பேரை வந்து அவங்க மீட்டிருக்காங்க அப்படிங்கிற விவரங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. தொடர்ந்து வந்து அலைபேசியில தொடர்பு கொண்டு என்ன ஆச்சு அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த அளவுக்கு வந்து மத்திய அரசாங்கம் வந்து ஒத்துழைப்பு தராங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தையும் முன் வச்சிருந்தாங்க.
சரி, நிர்மலா சீதாராமன் பேரிடர் பத்தி எல்லாம் பேசுறதுக்கு சட்டத்துல என்ன இருக்கோ அதை செஞ்சுதான் ஆகணும். ஆனா ஒரு மனித இடரை ஒன்றிய ஆட்சியும் அதனுடைய சிபிசிஎல் என்கிற அந்த எண்ணெய் கழிவுகளை திறந்து விட்ட ஒரு தனி ஒரு நிறுவனமும் செஞ்சது. அதை பத்தி இந்த பிரஸ் மீட்ல ஏன் பேசல? அதை சொல்லுங்க முதல்ல. மக்களுக்கு நல்லது செஞ்ச நல்லது செஞ்சேன்னா உங்க ஒன்றிய ஆட்சியின் கையில் இருக்கிற ஒரு துறை மக்களுக்கு தண்ணியில வெள்ளம் வந்தாலே பாதிப்பு ஏற்படும். நீங்க எண்ணெயில வெள்ளத்தை ஏற்படுத்திட்டு இப்ப வரைக்கும் அதுக்கு எதையுமே பேசாம பூசி மெழுகி நாங்க தான் காரணம், எங்க தவறுதான்னு சொல்ற ஒரு அக்கௌண்டபிலிட்டி இல்லாத ஒருத்தர் இதை மாதிரி பேசுறதுக்கே அர்த்தம் இல்லையே. பேரிடர் பேரிடர் சட்டம் இருக்கு, அந்த சட்டத்தின்படி நீங்க செயல்படணும். சட்டத்தின்படி செயல்பட்டா ஏன் கேள்வி வரப்போகுது ஒன்றிய ஆட்சியை நோக்கி? நிதியை கொடுங்க, மக்களுக்கு நெருக்கமா இருக்கிறது மாநில அரசு, நாங்க கொடுத்த வரியில எங்களுடைய பங்கை கொடுங்க, கூடுதலான நிதியை கொடுங்கிறது தான். கொடுத்தா ஒன்றிய ஆட்சியை பாராட்டுறதுக்கு எங்க யாருக்குமே தயக்கம் கிடையாது.
சரி, இப்ப நீங்க சொன்னது மாதிரியே எண்ணூர்ல ஏற்பட்ட எண்ணெய் கசிவு பத்தி செய்தியாளர்கள் தரப்புல இருந்துமே இன்னைக்கு அந்த செய்தியாளர் சந்திப்புல கேள்வி எழுப்பப்பட்ட போதும் கூட அவங்க வந்து அதற்கு சரியா பதில் அளிக்கல.
இல்ல அதே பிரஸ் மீட்ல எல்லாத்தையும் பேசுனாங்க நிர்மலா சீதாராமன். அவங்க துறை சம்பந்தப்படாத பல விஷயங்களை பேசுனாங்க. அவங்க துறையோ அல்லது எதுவுமே சம்பந்தப்படாம ஒரு தமிழ்நாட்டு அமைச்சருக்கு அட்வைஸ் பண்ற வேலையெல்லாம் அவங்க செஞ்சாங்க. பத்திரிகையாளர்கள் எப்படி கேள்வி கேட்கணும்னு பேசுனாங்க. அப்போ உலகத்துல இருக்கிற எல்லாத்த பத்தியும் உங்களுக்கு வந்து பேச கருத்து இருக்கும்னா, ஒரு கண்ணு முன்னால் நடந்த தவறு உங்க மாநிலத்தில் நடந்தது, பத்திரிகை செய்திகள் மூலமாவே தெரிஞ்சிருக்கலாம். எண்ணெய் கழிவை திறந்து விட்டதுனால எண்ணூர்ல ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வீடுகள்ல பாதிப்பு. அரசு பசுமை தீர்ப்பாயம் எல்லாமே வந்து இந்த பிரச்சனையை எடுத்து பேசிக்கிட்டு இருக்கும்போது தனக்கு தெரியாது என்று சொல்வதோட காரணமே என்னன்னா, இந்த பிரஸ் மீட்ல நான் அரசியல் செய்ய தான் வந்தேன், மக்களுக்கு ஒரு நிவாரணமும் தரமாட்டேங்கிறது தான். ஆனா இதை மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால வந்து அவங்க என்ன வேணா சொல்லட்டும், மக்கள் முன்னால் அவங்க அம்பலப்படுறாங்க.
நாலாயிரம் கோடியில வந்து தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்ட் செலவாயிருக்கு அப்படின்னு சொன்னீங்க. ஆனா மழை பெஞ்சதுக்கு அப்புறமா வந்து இப்போ இந்த வெள்ளம் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் தான் செலவு பண்ணியிருக்கோம்னு சொல்றீங்க. அதையும் அந்த சம்பந்தப்பட்ட அமைச்சர் சொல்லல, வேற ஒரு அமைச்சர் மூலமா சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்ல அந்த அந்த விஷயத்தை வந்து இன்னும் கொஞ்சம் தெளிவாக்கணும்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு நம்ம தம் சென்னையில வடிகால்களை விரிவுபடுத்தி கட்டணும்னு ஒரு அரசாங்கம் யோசிச்சதே தப்புங்கிற மாதிரி தான் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னால எடப்பாடி அவர் ஆட்சியில் இருக்கும்போது ஸ்மார்ட் சிட்டின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வர்றாரு. ஸ்மார்ட் சிட்டி திட்டம் எங்கெல்லாம் அமல்படுத்தப்பட்டுச்சோ அங்கெல்லாம் வெள்ளம் தேங்கினதை நம்ம பார்த்தோம். அதுபோல இன்னைக்கு வடிகால் கட்டின இடங்கள்ல பிரச்சனைன்னு எங்கேயும் சொல்ல முடியாது. வடிகால்களை முழுசா கட்டியிருக்கலாமேங்கிறது தான் கேள்வி. சரி, அதுக்கு எங்க நிதி வந்துச்சுன்னு நம்ம பார்க்கணும்ல. இப்போ ஒன்றிய ஆட்சி நிதி கொடுத்துட்டு இதை பேசியிருந்தாங்கன்னா நிர்மலா சீதாராமன் பேசுவதற்கு ஒரு ரைட்ஸ் இருக்குன்னு சொல்லலாம். அந்த நிதி உலக வங்கியிடமிருந்து வாங்கப்பட்டிருக்கு. பெருநகர சென்னை கார்பரேஷனே அந்த நிதியை கொடுத்துருக்கு. ஒன்றிய ஆட்சி கொடுக்க வேண்டிய நிதியை எப்ப கொடுத்தாங்க தெரியுங்களா? அதாவது திட்டத்தின் ரெண்டாவது பகுதிக்கு தான் ஒன்றிய ஆட்சி நிதியே கொடுக்குறாங்க. அது இந்த வெள்ளம் வந்த பிறகுதான் கொடுத்தாங்க. அப்போ வெள்ளம் வந்த பிறகு யாராவது முன்தடுப்பு நடவடிக்கைக்கு ஃபண்டு கொடுப்பாங்களா? இப்ப கேள்வி யாரை நோக்கி இருக்கணும்? அவங்க அவங்கள நோக்கி தான் கண்ணாடியை பார்த்து கேட்டுக்கணும். அப்போ அவங்க கண்ணாடியை பார்த்து கேட்க வேண்டியதை மறைக்கிறதுக்காக ப்ரெஸ் மீட்ல ஒரு ஒரு அமைச்சர் சொல்றாரு. அந்த அமைச்சர் சொல்றதுல முதல் கட்ட நிதி முதல் கட்ட நிதியை ஒதுக்கி அதுல தொண்ணூத்தெட்டு சதவீதம் வேலை நடந்துருச்சுங்கிறத ஒரு தவறா உச்சரிச்சாருன்னு வைங்களேன். இப்ப அதுதான் இங்க பிரச்சனையா பேசு பொருளா?
நானே இதே சொல்லுவேன், நம்ம மாநில அமைச்சர் இந்த மிட்டிகேஷன் ஃபண்டு பத்தி பதினைந்தாவது நிதி ஆணையம் சொல்லுகிற விதிகளை திருத்த வேண்டும் என்று அமித்ஷா தலைமையேற்ற கூட்டத்துல மாநில அமைச்சர் பேசியிருக்கிறார். இதுல வந்து ஒன்றிய ஆட்சி வந்து கடைசி நேரத்துல நிதி கொடுக்கணும்னு சட்டத்துல நீங்க வச்சிருக்கீங்க, நாங்க கேட்கும் போதே கொடுங்க, திட்டத்தை செயல்படுத்துவதற்கு ஒத்துழைப்பு தாங்க அப்படின்னு அவங்க கேட்கிறாங்க. தமிழ்நாட்டிலேயே முத இந்தியாவிலேயே முதல் முறையா தமிழ்நாடு தான் இந்த பேரிடர் முன் தயாரிப்புக்கான ஒரு ஏற்பாட்டையே செய்யறாங்க. நீங்க இதுக்கான நிதியை கேட்டு உலக வங்கிக்கும் அவங்க தான் அறிக்கை அனுப்புறாங்க, ஒன்றிய ஆட்சிக்கும் அவங்க தான் அறிக்கை அனுப்புறாங்கன்னா அப்ப யார் நேரத்தே செயல்பட மறுத்தார்கள்ங்கிறத மறைக்க தான் இந்த அரசியலே நடக்குது.
சார், அதே மாதிரி இன்னொரு கருத்தும் சொல்லியிருந்தாங்க. ஆறாயிரம் ரூபாய் வந்து இந்த நிவாரண நிதி கொடுக்கறது வந்து அது கவர்மெண்டோட பணம், நீங்க வந்து ஏன் கையில கொடுக்குறீங்க? மோடி அவர்கள் எல்லாருக்குமே அக்கௌண்ட் கொடுத்துருக்காரு, பேங்க்ல போடுங்க, அப்பதான் எல்லாருமே போய் அது ஒரு டிரான்ஸ்பரன்சியா இருக்கும், யார் வேணாலும் டேட்டா எடுத்து பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் வச்சிருந்தாங்க.
ஏதாவது நேரா பேங்க்ல போட்டா நிதி வந்து சேருங்கிறது வந்து ஒன்றிய அரசாங்கம் சொல்லுகிற பச்சை பொய். நான் என்ன சொல்றேன், ஒரே செல்போன் நம்பரை வச்சு செத்து போனவங்களுக்கெல்லாம், அதாவது என்ன இன்சூரன்ஸ், செத்து போனவங்களுக்கெல்லாம் சிகிச்சை அளித்த ஊழலை செய்த மோடி ஆட்சி, நீங்க செல்போனு, வங்கி, ஆதார் அட்டை இதெல்லாம் ஊழலை ஒழிக்கும்னு சொல்ல வரீங்க. அது உண்மை கிடையாது. இப்ப ரேஷன் கார்டுல நான் பணம் கொடுக்குறேன்னா கூட ரேஷன் அட்டை, ரேஷன் பொருட்களை வாங்குறதுல சிஸ்டம் இருக்குங்க, அதை பதிவு பண்ண ஒரு நிர்வாகம் இருக்குங்க, டிஸ்ட்ரிபியூட் பண்றதுக்கு மாநிலத்துக்கிட்டேயே ஒரு நெட்வொர்க் இருக்குங்க. வங்கியில வெளிப்படைத்தன்மை உண்டா? வங்கி ஊழியர் என்னுடைய மக்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டவரா? வங்கி ஊழியர் மாநில அரசாங்கத்தால கட்டுப்படுத்த முடிஞ்சவரா? வங்கியோட நிர்வாகத்தை நம்மால கேள்வி கேட்க முடியுமா? ஆயிரம் ரூபாய் நிதி ஒதுக்குனாலே குறைந்தபட்ச அது ஆயிரம் ரூபாய் நிதி, அந்த உதவித்தொகை கொடுக்குறாங்களே உரிமை தொகை, அந்த பணத்தையே குறைந்தபட்ச பணம் இருப்பு வச்சிருக்கலன்னு புடிச்சவங்க தான் ஒன்றிய ஆட்சி. இப்போ ஒருவேளை இந்த ஆறாயிரத்தை அவசரத்துக்கு கொடுக்குறோம், இன்னைக்கு பிடிச்சிட்டு நாளைக்கு சட்டப்படி நாங்க திருப்பி கொடுக்குறோம்னு சொன்னா கூட அவசர உதவிக்கான நிவாரணம் எப்படி போய் சேரும்? அப்ப ரேஷன் கடையில கொடுக்கறத எப்படி ஒழுங்குபடுத்துறதுங்கிறதெல்லாம் நீங்க விவாதிங்க. ரேஷன் அட்டையே இல்லாதவங்களுக்கும் நிவாரணம் வேணும், வங்கி கணக்கே இல்லாதவங்களுக்கும் நிவாரணம் வேணுங்கிறது தான் சரியான கோரிக்கை. இன்னொன்னு கேட்கிறேன், இந்த ஆறாயிரம் ரூபாயை பத்தாயிரம் ரூபாய் உயர்த்தி கொடுக்கணும்னு தமிழ்நாட்டுல அரசியல் பண்ணுதுல பிஜேபி. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இந்த பத்தாயிரமா உயர்த்தி கொடுக்கறதுக்கு காசை நான் தரேன்னு சொல்லட்டுமே. நான் கொடுக்கிற ஒரு பேரிடர் நடக்கும்போது இழப்பு லட்சம் பேருக்கும் நடக்கலாம், கோடி பேருக்கும் நடக்கலாம். ஆனா ஒரு வருஷத்துக்கு தொள்ளாயிரம் கோடி மட்டும்தான் நான் திரு நான் நிதி கொடுப்பேன்னு சொல்ற ஒன்றிய ஆட்சி எப்படி இதை பேசலாம்? அப்ப இதுலயுமே பாதிக்கப்பட்ட மக்கள் பாதிப்பிலிருந்து மீள்றதுக்கு முன்னால அவங்களுக்கு அரசியல் மட்டும்தான் தர்றது நிர்மலா சீதாராமனுடைய பேட்டி.
சார், அதே மாதிரி தொடர்ந்து எழுப்பப்பட்டு வரக்கூடிய ஒரு கேள்விதான் என்ன அப்படின்னா, பன்னெண்டாம் தேதி வானிலை ஆய்வு மையம் வந்து முன்னெச்சரிக்கை கொடுத்தும் அதற்கு பின்னான நாட்கள்ல தமிழ்நாடு அரசு எந்த விதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையுமே எடுக்கல அப்படின்னு தொடர்ந்து அந்த குற்றச்சாட்டை வந்துகிட்டே இருக்கு.
இல்ல, நடந்திருப்பது ஒரு பேரிடர் என்பதை மறைப்பதற்காக ஒரு நாடகத்தை ஒன்றிய ஆட்சியும் அப்புறம் அதிமுகவும் சேர்ந்து வெவ்வேறு விதத்துல செய்யறாங்க. நடந்திருப்பது பேரிடர். எந்த பேரிடரை எவ்வளவு முன்னால சொன்னாலும் வெள்ளம் பாதிப்புங்கிறது ஏற்பட தான் செய்யும். இப்ப குஜராத்ல வந்து தெரிந்தே நர்மதா அணையில வந்து அந்த இவர் மோடி அவருடைய பிறந்த நாள் வரைக்கும் தண்ணியை தேக்கி வச்சாங்க. அதனால வெள்ளம் ஏற்பட்டுச்சு, அதுக்கு பிறகு நிவாரணம் கொடுத்தாங்க. அதுபோல தவறு இன்னைக்கு நடக்கல. இன்னைக்கு நடந்திருக்கிறது மழை எதிர்பாராமல் வந்தது, பல ஆண்டுகளில் காணாத மழை. நீங்க வந்து அஸ்ஸாம்ல உங்க ஆட்சி தான் நடக்குது, அப்ப அங்க வெள்ளம் வரக்கூடாது இல்ல, நீங்க தான் சூப்பரா ஏற்பாடு வச்சிருக்கீங்கல்ல. நீங்க வெவ்வேறு மாநிலங்கள் உங்க ஆட்சி நடக்கும்போது அப்போ வந்து வானிலை ஆய்வை வச்சே வெள்ளத்தை தடுத்திருக்கணும்ல. அப்படி ஒண்ணு உங்களால செய்ய முடியாது, யாருக்கிட்டையுமே அந்த ஆப்ஷன் கிடையாது. அப்போ இடர்ல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கை கொடுக்க முதல்ல போனது மாநில ஆட்சி தான். மாநில அரசு அதுல வந்து முன்ன பின்ன செஞ்சிருக்கலாம், ஆனா போனது அவங்க தான். இன்னைக்கும் உரிய நிதி வராமலும் அந்த நிவாரணத்தை கொடுத்துட்டு இருக்கிறது மாநிலத்தில் இருக்கிற ஆட்சி தான். பாராட்டுறதுக்கு உங்க அரசியல் இடம் கொடுக்காது. ஆனா வேண்டுமென்றே ஏன் இதை வந்து ஒரு சதி மாதிரி திரிச்சு சொல்லணும்? அப்போ உங்ககிட்ட அவ்வளவு சூப்பரான ஏற்பாடு இருக்குன்னா நீங்க ஆட்சி செய்யற இடங்கள்ல வெள்ளத்தை முன்னே தடுத்து அந்த பேரிடர் நிதியையும் தமிழ்நாட்டுக்கு கொடுங்க, நாங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்குறோம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.